தள்ளண்ணா, தலைக்குண்ணா, தலைக்கு.
டயர் லூஸ் விடு. கீழே இறக்கி விடுங்கம்மா. விடுறா. ஆடி மட்டும் திருப்பி போடுறாங்க, அவங்க போக சொல்கிறாங்க.
ஒரு செல்ஃபி எடு.
சொல்லு தலைவரே. இன்னொரு ஆள் பிடிச்சி நிற்கிதா ரெட்டை ரெட்டை கவுத்துல? ஆமாம் தலைவர், இன்னொரு மாடு.
தூசு
ஆமாம் தலைவர், ஒரே மாதிரி காரியத்தை இருக்கு ரெண்டுமே. காலம் ஒரே.
பறிக்குமாண்ணா?
ஆ பறிக்கணும், மண் ரொம்ப ஈரமாக இருக்குல்ல,
ஆ ஆ எங்கெல்லாம் எடுத்து வந்து புரியுதா?
பறிக்கிறதெல்லாம் இல்லை.
சரி விடுங்கண்ணா.
தலைவர் கருப்பு தண்ணி கனகராஜ்,
வராதீங்க வராதீங்க.
சோனியப்பன், லட்சுமணன் லட்சுமணன் மற்றும் தாராபுரம் ஜல்லிக்கட்டுக்கார நண்பர்கள்.
தாராபுரம் ஜல்லிக்கட்டு நண்பர்கள்.
அட்டையை விட்டு.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பூங்கா சாலை அருகில் சாய்பாபா கோயில் பக்கத்தில் நான் மாடு ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்து வருகிறேன். நாலு நாலு வருஷமாக எங்கள் மாடு வந்து போன போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது திருப்பூர் திருப்பூர் அழகுமலை, அவனியாபுரம், பாலமேட்டு எல்லாம் வந்து பரிசு வாங்கியிருக்குது. இது வரைக்கும் நாங்கள் வந்து பதினேழு மா டிஸ்ட்ரிக்டில் வந்து அடைச்சிருக்கிறோம். போன வாட்டில் பார்த்தீங்கன்னா தங்க காயின், வெள்ளி coin, sofa set sofa set மற்ற மற்ற ஏக ஏகப்பட்ட பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்கிறோங்க. அப்புறம் இந்த மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து நெய்க்கிற வீட்டில் வந்து டோக்கன் வாங்கிட்டாங்க. டோக்கன் வாங்கிட்டு வந்து பதினஞ்சு நூற்றி வச்சுருக்கிறோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா madurai வந்து கிளம்பிட்டோங்க. madurai வந்து பாலமேடு அவனியாபுரத்தில் டோக்கன் வாங்கி கிளம்பிட்டோம். எங்கள் மாடு வந்து அங்கே வந்து பொங்கல் பொங்கல் பண்டிகை முதல் நாள் வந்து எங்கள் மாடு சிறப்பாக விளாடுன்னு சொல்லி நாங்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்கோம். எங்கள் பையன்கள் பூரா வந்து பூரா இப்போ நடவலைக்கி மண்ணை முட்டு பழக்கி எல்லாம் பூரா வாடி வழக்கி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலமேட்டில் வந்து எங்கள் மாடு வந்து சீரும் சிறப்பாக வந்து பரிசு வாங்கி நம்பிக்கையோடு நாங்கள் நம்பிக்கை இருக்குது நம்பிக்கை இருக்குதுங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து மாடை வந்து ஏற்றி நல்லா வந்து விளாடுற மாதிரி விளாடுற மாதிரி நான் பண்ணிகிட்ருக்குறேன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த தா சாய்பாபா கோயில் அருகில் உள்ள களத்தில் வந்து நாங்கள் ஒரு நாலு வருஷமாக காளை வளர்த்து கொண்டு வருகிறோம். இந்த காளை வந்து நாலு வருஷமாக எங்கள்கிட்ட வந்து நாலு வருஷம் ஆச்சு. அது பல இடங்களை வெற்றி பெற்று நல்லா சோபா செட்டு, தங்கக்காசு, வெள்ளிக்காசு எல்லாம் பல பரிசுகளை வாங்கி இந்த நாலு முதலாக தாராபுரத்துக்கு பெருமை சேர்த்துட்டு இருந்துச்சு. அதுக்காக மறுபடியும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தாராபுரம் சார்பாக நாங்கள் கொண்டு போய் பல இடங்களை இறக்குறோம். இந்த தாராபுரம் மக்களுக்கு முன்னால் எங்கள் காளை நல்லா வெற்றி பெறும் என்று நாங்கள் விரும்பி நாங்கள் பயிற்சியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்காக நாங்கள் தாராபுரம் ஜல்லிக்கட்டு பேரவை சேர்ந்த மக நம்ம நண்பர்கள் அனைவரும் எங்கூட சேர்ந்து நல்லா பணியாற்றி வருகிறாங்க. நாங்கள் பல ஊர்களை வெற்றி பெற்று நம்ம தாராபுரத்துக்கு நல்ல நல்ல பேரை வாங்கி நம்ம காளை வந்து கருப்பு கொடுப்பேன் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இந்த வருஷம் வந்து சே அதை கொண்டு போய் வாடியில் அடைக்கிற மாதிரி நாங்கள் பரிசு கொடுத்து நல்லா விளையாட வச்சுக்கிட்டு வந்து இருக்கிறோம்.
எந்தெந்த ஊர் போகிறீங்க இந்த வருஷம்?
நாங்கள் வந்து இன்னும் முட்டுக்கு வந்து ஒரு நாலு ஊரில் வந்து டோக்கன் பதிஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ இன்னும் போல் அவனியாபுரம் பாலமேட்டுக்காக நாங்கள் டோக்கன் வாங்குறதுக்காக நாளைக்கு போய் வாங்கி அதை இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் நம்ம மாட்டை கொண்டு போய் அடைச்சி அதை நன்றாக வெளியேற வச்சு நாங்கள் வந்து தாராபுரத்துக்கு நல்ல பேரை வாங்கி கொடுப்போம். இன்னும் வரு வரும் காலத்தில் நல்லா இன்னும் மாடு அதிகமாக்கி நாங்கள் இன்னும் வந்து பிரைஸ்களை வாங்கி நம்ம தாராபுரத்து ஒரு அளவுக்கு ஒரு மேலே கொண்டு வந்து நம்ம காளையுமே நம்ம தாராபுரம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக பல இடங்களை வெற்றி பெற்று நமக்கு ஊருக்கு நல்ல பெருமையை வாங்கி கொடுத்து நம்ம ஊருக்கு சார்பாக நல்லா கொண்டு போய் அடைக்கணும்னு நாங்கள் வந்து விரும்பி கேட்டுக்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
பேர் வந்து தாராபுரம் ஜல்லிக்கட்டு பேரவை குமார் மகன் ராமன்.